உன் காலமெல்லாம் போகுதே போகுதே உலக மாய்கையிலே. ஓ தேவ கோபம் வருமுன் வருமுன் உன் மீட்பரண்டை வாராயோ. ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் தமது ஆத்ம வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி பிதாவாகிய தேவனுடைய வார்த்தையை எடுத்து காண்பிக்கிறார். தேவனானவர் தாசனாகிய நீதிபரர் என்று சொல்லி அவரை அழைக்கிறார். உண்மையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய செல்ல குமாரனாயிருக்கிறார். அவரை குறித்து பிதாவானவர் சொல்கிறார், இவர் என் நேச குமாரன், இவர் மேல் நான் பிரியமாயிருக்கிறேன். அந்த பிரியமான குமாரன் இந்த உலகத்திலே மனுஷ ரூபத்திலே பிறந்தார். அவரை குறித்து சொல்லும் பொழுது இப்படி சொல்கிறார், அவருக்கு ஊழியம் செய்யும்படி அவர் இந்த உலகத்தில் மனுஷகுமாரனாக வெளிப்படவில்லை, ஆனால் தாமே ஊழியம் செய்யும்படி வந்தார். அநேகருடைய மீட்புக்காக தம் ஜீவனை கொடுக்கும்படி வந்தார். தேவனுடைய ரூபமாயிருந்தும் அதை தமக்கு கொள்ளையாடின பொருளாக அவர் வைத்துக் கொள்ளவில்லை. அவர் மனுஷனாக மட்டும் வெளிப்படவில்லை, ஆனால் தாழ்ந்து ஒரு தாசனாக அவர் தம்மை மாற்றினார். அவர் ஒரு தாசனாய் இருந்து மனுஷ ஜாதிக்கு ஊழியம் செய்தார். அவர் போதகனாய் இருந்த போதிலும் தன் சீஷர்களுடைய கால்களை கழுவினார். அவருடைய பிறப்பு பரிசுத்தம் உள்ளதாயிருந்தது. பிரமாணத்தின் சகல காரியங்களையும் கை கொண்டவராக அவர் தம்முடைய ஜீவியத்தை ஜீவித்தார். அவரிடத்துல பாவம் இல்லை, அவரிடத்துல கபடு இல்லை. அவர் பரிசுத்தம் உள்ளவராகவும் நீதிபரராகவும் இருந்தார். ஆகவே தேவன் அவரை என் நீதிபரராகிய தாசன் என்று சொல்கிறார். இந்த தாசனானவர் மரணம், அதாவது சிலுவை மரணத்தையும் அனுபவித்தார். காரணம், மத்தியஸ்தருடைய ஊழியம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த ஊழியத்தை தம் சொந்த பலியினால் உயிர்த்தெழுதலினால் நிறைவேற்றினார். அர்த்தம், அவருடைய பரிபூர்ண ஊழியத்தின் நிமித்தமாகவும் பரிபூர்ண கீழ்ப்படிதலின் நிமித்தமாகவும் அதை நிறைவேற்றினார். அவர் மேல் பிரியம் கொண்ட தேவனானவர் எல்லாவற்றிலும் மேலான ஒரு நாமத்தை அவருக்கு கொடுத்தார். சகலத்திலும் உயர்ந்த பதவியை அவருக்கு கொடுத்தார். சகல அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி செய்து அவரை அவர் மகிமைப்படுத்தியிருக்கிறார். மார்க் தன்னுடைய சுவிசேஷ நிருபத்தில் கிறிஸ்துவை ஒரு ஊழியக்காரனாக எடுத்து காண்பிக்கிறான். 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல விசேஷமாக சொல்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களிடத்துல பேசின பின்பு பரலோக ராஜ்யத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். பிதாவின் வலது பார்சத்திலே அவர் உட்கார்ந்தார். அந்த நீதிபரராகிய தாசன் பரலோக ராஜ்யத்தில பிதாவின் வலது பார்சத்திலே உட்கார்ந்திருக்கிறார். அவர் மேல் விசுவாசம் வைக்கிற ஒவ்வொரு மனுஷனும் பாவ மன்னிப்பை பெற்று நீதிமானாய் மாற்றப்படுகிறான். நீங்களும் நீதிமான்களாகும்படி அந்த நீதிபரராகிய தாசன் மேல் விசுவாசம் வைக்கும்படி தேவன் உதவி செய்வாராக.